இந்த செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேலினுடைய கபட நாடகம் ஒன்று இப்போது அரங்கேற்றப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிரதான காரணம் இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விமானம் ஒன்றை ஹமாஸினுடைய மிக முக்கியமான ஆயுத பிரிவு கைப்பற்றி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சில தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஹமாஸ் அறிவித்திருக்கிறது தாங்கள் மேற்கு கரையினுடைய பகுதியிலே இஸ்ரேலினுடைய உளவு விமானம் ஆளில்லா விமானம் ஒன்றினுடைய கட்டுப்பாட்டை தம்வசமாக்கி இருப்பதாகவும், இதன் மூலம் பல திடுக்கிடும் தகவல்கள் தமக்கு கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் சில காணொலி தரவுகளோடு சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியினுடைய அவசரம் கருதி அந்த காணொலி இங்கு வெளியிட முடியாமைக்கு வருந்துகிறேன். அந்த காணொலியை பிறிதொரு சமயத்தில் உங்களுக்கு வழங்குவதற்கு முயற்சிக்கிறேன். இருந்தாலும் இப்போதைக்கு இந்த செய்தியை மாத்திரம் உங்களுக்கு வழங்குகிறேன். அவை முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள் அன்பான நேயர்களே. அதாவது மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டாக வேண்டும். இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானம் ஒன்றின் கட்டுப்பாட்டை ஹமாஸ் தனதாக்கி இருக்கிறது மேற்கு கரையில். இந்த சம்பவம் இடம்பெறுவது மேற்கு கரையில். அந்த தரவுகளிலிருந்து கிடைக்கப்பட்ட தகவல்கள் என்ன தெரியுமா? இஸ்ரேல் இராணுவமே அவர்கள் மீது அவர்களே தாக்குதலை நடாத்தி கொள்ளும் முயற்சியும், அதனை நடாத்திவிட்டு அதனை செய்தவர்கள் ஹமாஸ் என்று வெளியுலகுக்கு காண்பிப்பதற்கான முயற்சியும், ஏற்கனவே நடைபெற்ற சில தாக்குதல்கள் அவ்வாறுதான் நடைபெற்றிருக்கின்றன என்ற முயற்சிகளும் இப்போது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதாவது சுருங்க கூறினால், அதாவது மிக முக்கியமாக மேற்கு கரையினுடைய ஜபா பிரதேசத்திலே இடம்பெற்ற ஒரு தாக்குதல், அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம்,
என்னால் அவகிட்ட போய் சொல்ல முடியல.
அதுவும் மேற்கு கரையினை அண்டிய ஒரு பிரதேசம்தான், அதில் இடம்பெற்ற ஒரு தாக்குதல். குறிப்பாக சொல்வது என்றால் மிக முக்கியமாக இந்த இடத்தினுடைய பெயரை குறிப்பிட்டால் தான் உங்களுக்கு புரியும். அதாவது காபாத்தியா என்ற பகுதியில் இடம்பெற்ற தூஃபான் என்ற அந்த வெடிப்பு சம்பவம் இஸ்ரேலே தான் அறிவித்திருந்தது, அது தங்கள் மீது நடாத்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்று. இந்த இரண்டு சம்பவங்களும் அதேபோல ஜபாவிலும் நடத்தப்பட்டது, அதற்கொத்த ஒரு தாக்குதல் தான். ஆனால் இங்கே கைப்பற்றப்பட்ட இந்த ஆளில்லா விமானங்கள் இருக்கின்றன இல்லையா, இவைகளில் கிடைத்த தகவல்களின் பிரகாரம் இஸ்ரேல் தங்களை தாங்களே தாக்கிக் கொண்டு விட்டு ஹமாஸ் தாக்கியதாக கூறுவதற்கு முயற்சித்த, அல்லது தங்கள் மீது தாங்களே தாக்குதல் நடாத்திவிட்டு அதனை செய்தது ஹமாஸ் என்று சொல்வதற்கு முயற்சித்த இந்த தாக்குதலுக்கு பெயர் வைத்திருந்தது எப்படி தெரியுமா? பிளைண்டிங் ஸ்ட்ரைக் அல்லது பிளைண்டிங் ஆபரேஷன் அல்லது பிளைண்ட் அட்டாக். பெரும்பாலும் இதனை அவர்கள் செய்தமைக்கான பிரதான காரணம் பிளைண்ட் ஸ்ட்ரைக் என்பதுதான் உத்தியோகபூர்வமாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இவ்வாறு வைத்திருந்தமைக்கான காரணம், அதாவது மக்கள் முன் சொல்வது இதனை நடாத்தியது ஹமாஸ் என்று, ஆனால் செய்வது இஸ்ரேல்.
இஸ்ரேல் இராணுவம் வழமையாக செல்வதற்கு பயன்படுத்துகின்ற வழிகளில் வெடிகுண்டுகளை வைத்தல், வெடிப்பொருட்களை வைத்தல், வெடிக்கும் கருவிகளை பயன்படுத்தல், இதனூடாக ஏற்படுகின்ற இழப்புகளை ஹமாஸ் செய்ததாக குறிப்பிட்டுவிட்டு போரை மீண்டும் ஆரம்பித்தல். உங்களுக்கு ஏற்கனவே பல தடவைகளில் குறிப்பிட்டு விட்டோம், இஸ்ரேல் பிரதமருக்கு போரை ஆரம்பிப்பதற்கான ஒரு தேவை இருக்கிறது. ஒன்று தேர்தல், மற்றைய அந்த மக்களினுடைய அந்த இஸ்ரேல் பிரதமர் பதவி விலக வேண்டும் என்ற அந்த கோரிக்கைக்கு பதில் இவர் வழியில் கொடுப்பது. இதை செய்தால்தானே ஆட்சியை தொடரலாம். இப்போது நடுவராக இருப்பது அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு சாதகமான காரணங்களை கொடுத்தாக வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா இல்லாவிட்டால் இதர நாடுகளினுடைய விமர்சனத்துக்குள்ளாகும். ஏன் நீங்கள் இவர்களை தாக்குகிறீர்கள், இவர்கள் மீது உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலாமே, இவர்களை ஏன் கட்டுப்படுத்த முடியாதுன்னு கூறும் இல்லையா? ஆனால் தங்கள் நாட்டினுடைய இராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடாத்தினார்கள் என்று கூறினால் அமெரிக்காவுக்கும் ஒரு காரணம் கிடைத்து விடும் அல்லவா? ஒன்றும் செய்ய முடியாது. இதனை பயன்படுத்தி ஹமாஸ் மீது தாக்குதலை மீண்டும் நடாத்துகிறோம் என்ற போர்வையில் ஒட்டுமொத்த பலஸ்தீனையும் அழிப்பதுதான் இவர்களுடைய குறிக்கோள். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதனை செய்வதற்காக பயன்படுத்துகின்ற இந்த Blind Strike என்ற இந்த நுட்பத்தை புதிதாக இப்போது களத்திலே இஸ்ரேல் இராணுவம் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறது என்பது தெளிவாகி இருக்கிறது. குறிப்பாக பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு குறிப்பிட்டிருக்கிறது, இது போன்ற நடவடிக்கைகள் மூலம் தங்கள் பெயரை, ஏனென்றால் இப்போது இந்த தகவலும் வெளியாவதனூடாக அவர்களுடைய பெயரை அவமானப்படுத்துவது என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அவர்கள்தான் இதனை செய்தார்கள் என்று யுத்தத்திற்கு ஒரு காரணம் தேடுவது இன்னும் ஒரு புறம் இருக்கட்டும், மக்கள் மத்தியில் அவர்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துவது இன்னும் ஒரு புறம் இருக்கட்டும், யுத்தமே நடக்காவிட்டாலும் பலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய காசா பிராந்தியத்திலே, இது நடைபெற்றது மேற்கு கரையில் அல்லவா, காசா பிராந்தியத்திலே ஆளுகை செய்கின்ற பொறிமுறைக்குள் ஹமாஸ் வந்துவிடக்கூடாது என்பதற்கான காரணங்களை அமைப்பதும் இதனுடைய நோக்கமாக இருக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. இப்போது ஹமாஸ் மீதான தாக்குதல்கள், குறிப்பாக இப்போது ஹமாஸ் ஏற்கனவே அவர்கள் மீது தாக்குதல் நடாத்தியது என்று குறிப்பிட்டது இஸ்ரேல். ஆனால் பிறகு அவர்களுடைய கனரக வாகனம் வெடித்தது. கனரக வாகனம் வெடித்ததால் இஸ்ரேல் துருப்பினர் உயிரிழந்தார்கள். பிறகு இஸ்ரேலினுடைய இராணுவம் மீது ஹமாஸ் தாக்குதல் நடாத்தியது என்று கூறிக்கொண்டு உடனடி தாக்குதல்கள் இப்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் நடைபெற்றது என்னமோ, உடனடி தாக்குதல்கள் நடாத்தியமைக்காக 63, கிட்டத்தட்ட இப்போது 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 100 பேர் இணைந்து ஒரு இராணுவ வீரரை கொன்றார்களா? பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலிருந்து தெளிவாவது என்னவென்றால், இந்த நுட்பத்தை தான் அவர்கள் அங்கேயும் பயன்படுத்தி இருக்கிறார்களா என்ற கேள்விதான். சிந்திப்போருக்கு மிக முக்கியமான ஒரு விடயம் இதில் தெளிவாகிறது. ஹமாஸை கட்டுப்படுத்துகிறோம் என்ற பெயரில் அல்லது ஹமாஸ் எங்கள் மீது தாக்குதல் நடாத்தினார்கள் பதில் தாக்குதல் நடாத்துகிறோம் என்ற பெயரில் பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஆயுதம் தரிக்காத சிவில் மக்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்துகின்ற நுட்பம் ஊடாக பலஸ்தீனத்தை நேரடியாக யுத்தம் செய்து பிடிக்க முடியாத நிலப்பகுதிகளை மக்கள் தொகையை அழித்து இல்லாதொழித்து அதன் பிறகு இஸ்ரேலை விரிவாக்கும் திட்டத்தின் மற்றொரு நோக்கமாக இதனை எங்களால் கருதக்கூடியதாக இருக்கிறது.
பிளைண்ட் ஸ்ட்ரைக்கை இரண்டு விதத்தில் எடுக்கலாம். ஒன்று ஆயுத ரீதியான மறைமுகமான தாக்குதல், இன்னொன்று கருத்தியல் மற்றும் இந்த விடயங்களூடான மக்கள் தொகையை இல்லாமல் செய்வதனூடான தாக்குதல். அதாவது தாக்குதல்களை நடாத்துவதனூடாக என்ன நடக்கும்? மக்கள் உயிரிழப்பார்கள். அதனூடாக என்ன நடக்கும்? சனத்தொகை இல்லாமல் போகும். அப்படி நடந்தால் என்ன நடக்கும்? பலஸ்தீனத்தினுடைய சனத்தொகை குறைகின்ற போது இஸ்ரேலுக்கு தன்னுடைய நாட்டினுடைய எல்லையை பெரிதாக்கிக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். யாருமே இல்லாத ஒரு காணியை, ஒரு நிலப்பகுதியை பக்கத்தில் இருப்பவர் இலகுவாக பிடித்துக் கொள்ளலாம் இல்லையா? அந்த திட்டத்தை தான் இவர்கள் செய்கிறார்கள். இதில் யாரும் கேட்பதற்கில்லை. அவர்கள் செய்வதுதான் சட்டம், வைப்பதுதான் நீதி என்று இருக்கிறது. அதனை கண்டுகொள்வதற்கு யாரும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலை அவர்கள் அங்கே திணிக்கிறார்கள். இப்போது ஆதார ரீதியாக இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் இல்லையா இந்த காணொலிகளினூடாக. இந்த விடயங்கள் சொல்லும் விடயம் என்ன? இந்த பிளைண்ட் ஸ்ட்ரைக் என்ற நுட்பத்தின் ஊடான இஸ்ரேல் இராணுவத்தின் இந்த பிளைண்ட் ஸ்ட்ரைக் முறைமை மூலமாக மறைமுக தாக்குதல்களை ஒன்று ஆயுத ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் முன்வைப்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. கருத்தியல் ரீதியாக எப்படி மறைமுக தாக்குதல் என்றால், நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போல எண்ணிக்கையை குறைப்பது பலஸ்தீன மக்களின், அதன் மூலம் தங்களுடைய செல்வாக்கை கூட்டுவது. இதன் மூலம் என்ன நடக்கும்? இஸ்ரேல் செய்வது சாதகமல்ல என்றாலும் கூட அது அசாதாரணமான ஒரு சூழலில் சாதகமான தன்மை என்ற ஒரு கருத்தை பிரதிபலிக்கும். என்ன நடக்கிறது? அது மக்கள் வாழ்க்கையை ஸ்தம்பிக்க வைக்கிறது, மக்கள் வாழ்க்கையை தொடராமல் தடுக்கிறது. அதன் மூலம் என்ன நடக்கிறது? அதுதான் மிக முக்கியமானது. இஸ்ரேல் தன் ஆளுகையை காசாவையும் இணைத்து பரப்ப முனைகிறது. அதற்கான திட்டமிடல்களை செய்து பார்ப்பதற்கான தடயம் இல்லாத ஒரு தருணமாக மேற்கு கரை அவர்கள் உபயோகிக்கிறார்கள் என்பது புரிகிறது. தொடர்ந்து மனிதர்களால் மரண.